suriya படம் அப்படின்னாவே ஒரு சில ஹேட்டர்ஸு கும்பல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ஜெய்பீமுக்கு அப்புறம் நம்ம அதை தொடர்ச்சியாக பார்த்துட்டு தான் இருக்கோம். குறிப்பாக அவருடைய கங்குவா படத்தை எப்படியெல்லாம் வந்து குறி வச்சு வீழ்த்துனாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் suriya தரப்புலேருந்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி, அதாவது கலாய்ங்க, ட்ரோல் பண்ணுங்க, ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு நபர் மாட்டுவாங்க. உதாரணத்துக்கு கங்குவா படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம ஞானவேல் ராஜா படத்தோட ப்ரொடியூசர் அவர் என்ன சொன்னார், கம்முன்னு இருக்காம கங்குவா படம் 2000 கோடி கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொன்னார். அதே ஆடியோ லான்ச்சில் டிசம்பர் மாதம் பயங்கரமான வெற்றிக்கு பிறகு இதே பாசை நீங்கள் கொண்டு வாங்க, எல்லாருக்கும் சக்ஸஸ் மீட்டில் இடம் இருக்குது அப்படிலாம் சொன்னார். இது போதாதா வச்சு செய்யறதுக்கு அந்த படத்தை தகுதிக்கு மீறிய தோல்வி படமாக்குனாங்க. அதுதான் உண்மை. சரி, அது பழசு விட்டுருவோம். இப்போ retro படம் வருது மே 1ஆம் தேதி. டீசர், கிளிம்ஸு, இப்போ ரிலீஸ் ஆன ட்ரைலர் முதற்கொண்டு அந்த படத்துக்கான பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்திட்டே இருக்குது. ஸோ சூர்யாவுக்கான ஒரு புது ஆறா இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு எல்லாருமே பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பித்தாங்க. retro படம் ஓடணுப்பா சூர்யாவுக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேரோட மனத்தாபமாக இருக்குது. ஏன்னா suriya என்னதான் இருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அவருக்கு வந்து தொடர் தோல்விகள் வந்து நிச்சயமாக சினிமாவுக்கே பாதிப்பு அப்படிங்கிறதான் retro படத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹேட்டிங்கே இல்லை, அதான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒரே ஒரு நாளில் இந்த ஆடியோ லான்ச்சில் ஒரே ஒரு ஸ்பீச்சில் ஒட்டு மொத்தமாக திருப்பி போட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒருத்தரோட ஸ்பீச் அமைஞ்சுது. யாருன்னு உங்களுக்கே தெரியும், சூர்யாவின் அப்பா நடிகர் சிவகுமாரோட பேச்சு. அவர் வந்து தன் மகனை பாராட்டுகிறேங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா suriya தான் தமிழ் சினிமாலேயே சிக்ஸ் பேக் வச்சது, அதுக்கு முன்னாடி எந்த ஹீரோ வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சாரு. எல்லாம் பதறிட்டாங்க. ஐயா, சூர்யாவுக்கு முன்னாடி விஷால் வச்சிட்டாரு, தனுஷ் பொல்லாதவன் வச்சிட்டாரு, ஏன் அதே சத்தியம் படத்தில் விஷால் மாதிரியே நயன்தாரா கூட பார்த்தீங்கன்னா வயிற்றுல சில பேக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் என்ன suriya தான் ஃபஸ்ட்டு வச்சது, சூர்யாவுக்கு முன்னாடி யாரும் வச்சதே இல்லைங்கிறீங்க அப்படின்னு பயங்கரமான டாக்கு. இது கூட பரவாயில்ல. அடுத்ததாக அவர் சொல்ல வந்த வார்த்தை என்னன்னா, சூர்யாவுக்கு அப்புறமாச்சு யாராவது சிக்ஸ் பேக் வச்சாங்களா அப்படின்னு சொல்ல வந்தவர் ஆங்கர் சாமர்த்தியமாக பேச்சை மாற்றி அப்படியே டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டாரு. இல்லைன்னா இந்த கேள்வியும் கேட்டிருப்பாரு, சூர்யாவுக்கு முன்னாடியும் சரி சூர்யாவுக்கு அப்புறம் சரி எவனும் சிக்ஸ் பேக் வைக்கல அப்படின்னு. ஸோ இப்போ சிவகுமாரை பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. சார், அருண் விஜய்க்கு இல்லாத உடம்பா சூர்யாவுக்கு இருக்குது, சூர்யாவுக்கு முன்னாடியும் சில ஹீரோக்கள் சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்க, சூர்யாவுக்கு அப்புறமும் சில ஹீரோக்கள் சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்க, அது மட்டும் கிடையாது இப்போ சிக்ஸ் பேக்கில் ஒரு மேட்ரே இல்லைன்னு ஆயிடுச்சுங்க சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது retro படத்துக்கு விழுந்த முதல் கரும்புள்ளி அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். இன்னும் நிறைய பேர் சொல்லலாம்னா, தயவு செஞ்சு சிவகுமார் சார் படம் ரிலீஸ் வரைக்கும் இது மாதிரியான ஸ்பீச்சை வந்து கம்மி பண்ணுங்க, இல்லை retro படத்தை பற்றியோ suriya பற்றியோ நீங்கள் பேசவே பேசாதீங்க, அது நமக்கே பேக் ஃபயர் ஆகுது அப்படின்னு பயங்கரமாக புலம்புறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த பேச்சு அப்படியே மடங்கிடணும் அடங்கிடணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசையும் கூட.